Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை யூனிக்காக நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து தனித்தனி சேனல் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மற்ற ராசியை பார்க்கறதுக்கு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, அட் அப்படின்ற சிம்பிளை போட்டு அதுக்கப்புறம் ஐஎம் அப்படின்றத வார்த்தையை நீங்க டைப் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பேரை நீங்க டைப் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐஎம் கன்னி, அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை மிஸ் பண்ணாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க ராசி மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம். அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க, பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். மேலும் ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்ல சிரிப்பான கலகலப்பான ஒரு நாளாக அமையுங்க. எந்தெந்த வகையில உங்களுக்கு அந்த கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சியில போய் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த மாதிரி மங்களகரமான நிகழ்ச்சிகள் கலந்துக்கும் போது உங்க சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுவீங்க. ரொம்ப நாட்களாக மீட் பண்ணாத சொந்த பந்தங்கள் எல்லாம் நீங்க ஒரே இடத்துல மீட் பண்றதுனால சந்தோஷமாக சிரித்து பேசி கலகலப்பாக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அல்லது உங்க வீட்டுல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அதற்காக நீங்க வந்து உங்க உறவினர்களை இன்வைட் பண்ணியிருக்கலாம். அதற்காக உங்களது உறவினர்கள் வந்து உங்க வீட்டுக்கு வருகை தந்து உற்சாகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மொத்தத்துல கும்பலாக நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு கலகலப்பான பேச்சுக்களை பேசி ஜாலியாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இந்த தினம் மகிழ்ச்சியான சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் குடும்ப உறுப்பினர்களோடு போய் நீங்க கலந்துக்கிறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட உங்க வீட்டுக்கு வருவாங்க. அதனால இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல மேன்மையான சூழ்நிலை தான் வியாபாரிகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இந்த தினம் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன எல்லாமே நீங்க புரிந்து கொள்ள முடியும். அதற்கேற்ற மாதிரி உங்க செயல்பாடுகளையும் உங்க சூழலையும் நீங்க ம-, மறுபடியும் செய்து கொள்ள முடியுங்க. அது மாதிரியான நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க.
உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது சிறப்பாக கைகூடுங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர் வழியில நல்ல ஆதாயம் உண்டுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய நண்பர்களோட ஒத்துழைப்புகள் நிறைய கிடைக்குங்க. உங்க வீட்டுக்கு நண்பர்கள் வருகை தந்து உங்களை உற்சாகப்படுத்த ரெடியா இருப்பாங்க. அதுவே அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலைகள் ஒவ்வொன்றுக்கும் நல்ல ஆதரவு உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சில அன்பர்கள் என்கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளுங்க, யாருங்க ஆஃபீஸ் போறா, அது கூட தெரியாம நீங்க ராசி பலன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமை ஷிஃப்ட் இருக்கக்கூடிய அன்பர்களும் இருக்காங்க, வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமை இந்த அர்ஜென்ட் ஒர்க்குக்காக கூட நீங்க உங்க ஆஃபீஸ் கூட போகலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க அலுவலக பணிகள்ல போய் பணிபுரியக்கூடிய வேலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரலாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்க உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த தினம் பண வரவுகளும் உங்களுக்கு கொடுங்க. இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டது கூட எனக்கு பிடிச்சிருக்குங்க. உங்க கருத்துக்களை நீங்க வெளியிட்டதற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே உங்க கருத்துக்களை தாராளமாக வெளியிடலாம். வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, நண்பர்கள் கூட அல்லது உங்களது உடன் பிறந்தவர்கள் கூட நீங்கள் நிறைய இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் கூடும். நல்ல உதவிகள் கிடைக்குங்க. ஆனா நீங்க சந்தேக குணத்தோடு இருக்கக்கூடாது. அந்த சந்தேக குணம் காரணமாக தான் சின்ன சின்ன தோல்விகள் வந்துருங்க. அதனால நீங்க யாரையும் அனாவசியமா சந்தேகப்படக்கூடாதுங்க. அப்படி சந்தேக குணம் இருந்தாலும் நீங்க பொறுமையாக இருந்து அதை நீங்க நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட அந்த சந்தேகத்தை கேட்காம சுத்தி வளைச்சு எப்படியாவது அந்த சந்தேகத்தை நீக்கிக் கொள்ள முடியுமா அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி வேணா செய்யலாம். டைரக்டா நீங்க சந்தேக குணத்தை அந்த சந்தேகம் படுறவங்க கிட்ட போய் கேட்டுறாதீங்க நண்பர்களே. அதனால சின்ன சின்ன உறவுகள்ல பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குழந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உயிரில் கலந்த ஒரு உணர்வாக இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு உணர்வு, காதல் உணர்வு உங்களுக்கு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து பொருளாதார திட்டங்களை உருவாக்குங்க. அது சிறப்பாக வெற்றிகரமாக அமையும். உங்க எதிர்காலத்திற்காக உங்க வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து நீங்க நிறைய திட்டங்களை இன்னைக்கு தினமும் உருந்து உருவாக்கலாங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க வந்து உங்க வேலைகள் எல்லாத்தையுமே வந்து டக்குன்னு ஏர்லியராக முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி நீங்க உங்க வேலைகளை தள்ளி போட்டுக்கிட்டே போனீங்கன்னா அதனால உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் பாழாகிவிடும். அந்த மாதிரி சில இழுபறியான காரியங்கள் ஆகிவிடுங்க. அதனால நீங்க உங்க வேலையெல்லாம் முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்க செய்யலாம். காலையில எந்திரிச்சோடனே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தணும் அப்படின்னா உங்க ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போய் சந்திக்கலாம். உங்க பழைய நண்பர்கள் சந்திப்பு உங்களுக்கு அதிகமான நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் சுவையான உணவோட இன்றைய நாளை இங்கே சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. திருமண வாழ்க்கையில சுவையான உணவு அப்படின்றது ரொம்ப அவசியம். அதை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெஸ்ட்டாக அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சிறப்பாக உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை உண்டு கழிப்பாக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் புதிய நபர்களோட பழகும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. சில ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போதும் உஷாராக இருக்கணுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா இன்றைய தினம் இன்னும் ஒரு சிறப்பான ஒரு நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் கூடும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும், உத்தியோகத்தில் ஆதரவு பெருகும், உங்கள் வீடு ஃபுல்லாக கலகலப்பாக இருக்குங்க. குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க, சிகப்பு நிறத்தை. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாத்தையும் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை உருவாக்கி தரும், நல்ல சூழலை உருவாக்கி தருங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான ஏற்பாடுகளை இப்ப கைகூடி வருங்க, நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள், சுபமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை கூடுங்க. உங்களது உடன் பிறந்த அண்ணன் அல்லது தம்பி மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், லாபகரமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பண வரவுகள் நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.